எல்லை தாண்டிய தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைக்கு ஒன்றிய அரசு பதிலடி தந்திருக்கிறது. தீவிரவாத முகாம்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டதற்கு வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். முக்கிய தீவிரவாத பயிற்சி தளமான கோட்லி முகாம் அழிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக பாலச்சந்திரன், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம் சார். இந்தியா தாக்குதலில் நூறு தீவிரவாதிகள் வரை உயிரிழந்திருக்க கூடும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த விவரங்கள் என்ன சார்?
இது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதுக்கப்புறம் தான் அதை பத்தி நம்ம வந்து அந்த தீவிரவாத முகாம்களை அழிச்சோங்கிறது நிச்சயமா நல்ல செய்தி தான். ஆனா இதை வந்து அவங்க நம்ம மேல தாக்குதல் நடத்தி இந்த தீவிரவாத முகாம்கள் எங்கெங்க இருக்குங்கிறதுலாம் நமக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி தெரியும். நம்முடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த இன்டெகிரேட்டட் அட்டாக் இன்னைக்கு பண்ணது வந்து கொஞ்சம் முன்னாடி பண்ணியிருந்தா அவங்களையும் சேர்த்து வச்சு நிச்சயமா பேஸ் கேம்ப்ல இருந்தவங்களையும் சேர்த்து வச்சு நம்ம அடிச்சிருக்கலாம். இது நிச்சயமா வரவேற்க தகுந்ததுதான். இந்த மாதிரி போயிருக்கோங்கிறது கொஞ்சம் முன்னாடியே போயிருந்தா. இப்ப இவங்க சொல்றாங்க எத்தனையோ பேர் சொ- இதுக்கு முன்னாடி ப- இதுக்கப்புறம் புல்வாமாவுக்கு அப்புறம் சொன்னாங்க. ஆனா நம்ம போய் பேஸ் கேம்ப் போறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாம் தப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஆஹ் இந்த தரம் பார்க்கலாம். ஆனா துல்லியமான அட்டாக் நடந்திருக்குங்கிற சந்தேகம் இல்லை. நம்முடைய ராணுவம் ராணுவத்திற்கு மனமுவந்து நம்ம எல்லாருமே பாராட்டணும். நூறு கிலோமீட்டர் தள்ளி உள்ள இடத்துல ஏவுகணையை வச்சு கரெக்டா வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மிக மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். ஆஹ் எத்தனை பேர் செத்தாங்கன்னு சொல்லி இதெல்லாம் வந்து விவரங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட விவரங்கள் வரலங்கிறதுனால அது வந்ததுக்கு அப்புறம் தான் அதை பத்தி எந்த கருத்தும் சொல்ல முடியும்.
சார், மேலும் நூறு தீவிரவாதிகள் வரை கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் பாகிஸ்தானிய பொதுமக்கள் யாரேனும் இந்த தாக்குதல்ல பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா சார்? பாதிக்கப்பட்டிருக்க கூடுமா?
இல்ல, அது வந்துங்க இந்த பாருங்க, நம்ம பேஸ் கேம்பை போய் அழிக்கிறோம். அந்த நேரத்துல யாராவது பொதுமக்கள் அங்க உட்கார்ந்துருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பா? நம்ம போனது வந்து பொதுமக்கள் மேல நம்ம தாக்குதல் நடத்தல, பாகிஸ்தானுடைய ராணுவ தளவாடங்கள் மேல நம்ம தாக்குதல் நடத்தல. நம்ம நடத்தின தாக்குதல் வந்து தீவிரவாதிகளுக்கு எதிரான ஒரு தாக்குதல், தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தருகிற பாகிஸ்தானிய அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கிற ஒரு தாக்குதல். அதுல யாராவது ஒருத்தர் அங்க ஆக்சிடென்ட்ல உட்கார்ந்துருந்தாங்கன்னா அது நம்ம எந்த விதத்துல பொறுப்பாகலாம்? அவங்க சொல்லியிருக்காங்க ஆறு பேர் சிவிலியன் செத்து போயிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அவங்க பூஞ்சில இருந்து எல்லை மீறி அவங்க வந்து தாக்குதல் நடத்துனாங்க நேற்று. நம்ம ஒன்னு ஐம்பத்தி ஏழுக்கு நம்ம தாக்குதல் நடத்தினோம். அவங்க ரெண்டு இருபதுக்கும் ரெண்டு நாற்பதுக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. So they were fully prepared. ஆனா அங்க வந்து நம்முடைய சிவிலியன் செத்து இருக்காங்க, சிவிலியன் ஏரியால இவங்க ஃபயர் பண்ணியிருக்காங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்து அதை பத்தி நம்ம கவலை. இன்னொன்னு சொல்றேன், இந்த நம்முடைய தாக்குதல் எடுத்து உலக நாடுகளை ஒன்னாவது இதுவரைக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா? தெரிவிக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து பயங்கரவாதத்திற்கு எதிராகத்தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.